அன்பிற்கினியவர்களே, மீண்டும் உங்களோடு இந்த காணொளியிலே திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களுடைய தேர்வு நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற மூன்று படிப்பினைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். புதிய திருத்தந்தை நமக்கு கிடைத்திருக்கின்றார் என்கிற செய்தி கடந்த மே மாதம் எட்டாம் நாள் இரவு தூய பேதுரு பசிலிக்காவினுடைய பால்கனியிலிருந்து நமக்கு தரப்பட்டது. அதுவும் திருத்தந்தையாக பதினான்காம் லியோ தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற செய்தி நமக்கு மகிழ்வை தந்தது. அவர் பால்கனியில் வந்து அந்த சதுக்கத்தில் கூடியிருந்த மக்களையும் ஒட்டுமொத்த உலகையும் ஆசீர்வதித்தார். அந்த வரலாற்று நிகழ்வு நாம் தொலைக்காட்சிகளிலே கண்டு ரசித்திருப்போம். இன்றும் நம்முடைய கண்களுக்கு முன்னால் அந்த காட்சிகள் பரந்து விரிந்து நின்று கொண்டிருக்கிறது. திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களை கர்தினால்களுடைய அவை தேர்வு செய்திருந்தாலும் இதற்கு அப்பால் நீடிக்கின்ற ஒரு மூன்று படிப்பினைகளை நான் பார்க்கிறேன். முதலாவது இறைவனின் ஏற்பாடு, இரண்டாவது மனித வரம்புகள், மூன்றாவது இறைவனுடைய செயல்பாட்டில் அடங்கியிருக்கிற மர்மங்கள். இந்த மூன்றுமே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் பல நிலைகளிலே ஒத்துப்போகிறது, நடக்கிறது, நம்முடைய நம்பிக்கையை வளர்க்கிறது. எனவே இதனை பற்றி சற்று உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். முதலாவது பார்க்கிற போது கடவுளுடைய திட்டம் மனித கணக்கீடுகளை மீறுகிறது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் நாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் காலமானார்கள். அதற்கு பிறகு உலகம் அனைத்துமே, உலகத்தினுடைய ஒவ்வொரு ஊடகங்களுமாக இருக்கலாம், அதனுடைய பார்வையெல்லாம் இந்த ரோமை நோக்கிய திரும்பி இருந்தது. காரணம் என்ன என்று சொன்னால், அடுத்த திருத்தந்தை யார்? இந்த கேள்விதான் அனைவருடைய உதடுகளிலும் இருந்தது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஊடகங்கள் தங்களுடைய ஊகங்களை யூகங்களை பல விதங்களிலே வளைத்து திரித்து சுறுசுறுப்பாக இன்னும் பல்வேறு பார்வையாளர்களை ஈர்க்கின்ற விதமாக எல்லாம் தங்களுடைய காரியங்களை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள்.
அதுவும் குறிப்பாக பௌப்பாய்வாளர்கள், சாத்தியமான வேட்பாளர்கள் யார் யார் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு, அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் என்ன, இதையெல்லாம் ஆய்வு செய்து கூட கருத்துக்களை மக்களிடம் எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஏன் பக்தியும் நம்பிக்கையும் மிகுந்த சிலர் கூட தங்களுக்கு விருப்பமான கர்தினால்களுடைய அவர்கள்தான் எதிர்கால திருவையை வழிநடத்துகின்ற திருத்தந்தையாக வர வேண்டும் என்று சொல்லி அந்த கற்பனை படங்களை எல்லாம் அவர்கள் தங்களுக்குள்ளாக கற்பனை செய்து கொண்ட நிகழ்ச்சிகள் கூட நடந்தது. நுட்பமான குரல் எழுப்புகின்ற பிரச்சாரங்கள், கதை யுக்திகள் பல விவாதங்களிலே இடம்பெற்றதையெல்லாம் ஊடகங்களிலே நாம் பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். இப்படி மனித கணக்கீடுகள் பல விதங்களிலே இருந்தது. ஆனால் பாருங்கள், இறைவனின் ஆச்சரியத்தை பாருங்கள். கர்தினால் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோட்ஸ் அவர்கள் இப்படி ஊடகங்கள் மனித கணக்கீடுகளிலே அவருடைய பட்டியல்களிலே அதிகம் இடம் இடம்பெறாத, விவாதத்திற்கு உள்ளாகாத ஒரு நபராக இருந்தவர். இவர் அமெரிக்காவினுடைய அமெரிக்காவிலே பிறந்து பெருவிலே ஆயராக பணியாற்றியவர். குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் கர்தினாலாக அந்த பணிப்பொறுப்பை ஏற்று வெறும் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே ஆகியிருக்கிறது. இந்த நிலையிலே கடவுளால் அவர் ஒட்டுமொத்த திரு அவையினுடைய தலைவராக, பேதுருவினுடைய வழிமரபினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொன்னால் பாருங்கள், எவ்வளவு ஆச்சரியம். மனித திட்டம், மனிதன் நாம் ஒன்று நினைக்க கடவுள் மற்றொன்று நினைக்கிறது என்று சொல்லுவார்களே, அதுதான் இங்கு சாத்தியமாகி இருக்கிறது. இதைத்தான் நாம் நீதிமொழிகள் புத்தகத்திலே பார்க்கிற போது நூலிலே பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறைவார்த்தையிலே வாசிக்கிறோம். மனிதர் மனத்தில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய திட்டம் நிச்சயமாக நடக்கும். நாம் அடிக்கடி மனித யுக்திகளின் சக்தியை அதிகமாக மதிப்பிடுகிறோம், ஆனால் கடவுளுடைய இறை ஞானத்தை குறைவாக மதிப்பிடுகிறோம். கண்ணால் காணக்கூடிய காரியங்களை வைத்து, வெளியிலே நாம் பார்க்கிற செயல்களை வைத்து, அல்லது பொதுவாக ஊடகங்களிலே பரப்பிவிடப்படும் செய்திகளை வைத்து நாம் கணக்கி கணக்கிட்டு மதிப்பிட்டு நாம் காரியங்களை முன்னெடுக்க பார்க்கிறோம். ஆனால் கடவுளுடைய இறை ஞானம் என்பது மனித ஞானத்தை விட பன்மடங்கு உயர்ந்தது. தூயாவியினுடைய கருத்து கணிப்புகள் எல்லாம் இந்த நம்முடைய கருத்து கணிப்புகள், புகழ், நம்முடைய பொறுப்புகள், பதவி, பட்டங்கள், இப்படி நாம் நினைத்து கொண்டிருக்கிற அடையாளங்களை எல்லாம் தாண்டி தூயாவினுடைய கருத்து கணிப்பையும் கடவுளுடைய கருத்து கணிப்பையும் இந்த எந்த விதமான பெட்டிகளுக்குள்ளும் அதை அடைக்க முடியாது. மாறாக கடவுள் மௌனத்திலே நகர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய திட்டங்கள் எப்போதுமே நம்மை விட மிக பெரியவை என்கிற ஒரு ஆழமான ஒரு படிப்பினையை இந்த திருத்தந்தை அவர்களுடைய தேர்வு நமக்கு முதல் படிப்பினையாக விட்டு செல்லுகின்றது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் இது உண்மையிலேயே மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. இரண்டாவது படிப்பினை, கடவுளுடைய தேர்வு என்பது எப்போதுமே விசித்திரமானது, ஆனால் பெரும்பாலும் மிகவும் சக்தி வாய்ந்தது. கடவுள் எப்போதுமே வெளிப்படையானவர்களை தேர்ந்தெடுப்பதில்லை, பிரபலமானவர்களை தேர்ந்தெடுப்பதில்லை. இன்று ஊடகங்கள் நவீன யுகத்திலே எல்லோரும் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும், முன்னிலை பெற வேண்டும் என்கிற அந்த விளம்பரப்படுத்துதலில் இந்த இயல்பாகவே தலைமைத்துவ பொறுப்புகளிலே இருப்பவரிடமும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஊடகங்கள் இதைத்தான் பெரிதுபடுத்தி ஒரு இல்லாததை நூறு மடங்கு பெரிதுபடுத்தி அவரை ஒரு நபர்களை வெளியே கொணர்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கடவுள் எப்போதுமே மறைவாக இருப்பதை தேர்ந்தெடுக்கிறார். இதுதான் வரலாற்றிலும் பார்க்கிறோம், விவிலியத்திலும் பார்க்கிறோம். மேய்ப்பனான தாவீது, சாதாரண சாமானிய பெண்ணாக இருந்த நாசரேத்தினுடைய மரியா, வரி வசிப்பவராக இருந்த மத்தேயு, இவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிற போது இந்த புள்ளி விவரங்கள், கருத்து கணிப்புகள் முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்படியெல்லாம் திருத்தந்தையினுடைய தேர்வை குறித்த அந்த விளம்பரங்கள் வந்தது பாருங்கள். அவர் ஐரோப்பாவிலிருந்து வருவார் அல்லது ஆசியாவிலிருந்து அவருடைய பெயர், அவர் போப் மறைந்த திருத்தந்தைக்கு மிகவும் பிரபலமானவர், பிடித்தவர் என்றெல்லாம் புதிய திருத்தந்தை குறித்த எதிர்பார்ப்புகளை இந்த கர்தினால்கள் மீது திணித்து அது ஊடகங்கள் கொஞ்ச நாள் காலங்கள் அதை பிரபலப்படுத்தியதை நாம் பார்ப்போம். ஆனால் கடவுள் மறைவாக இருந்த அந்த கர்தினால் பிரிவோஸ்ட் அவர்களை தன்னுடைய திரு அவையை வழிநடத்த தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவரது பெயர் கணிப்புகளிலே அரிதாகவே வந்தது. ஆனால் திரு அவையை புதிய அத்தியாயத்திற்கு வழிநடத்த அவர்தான் தகுந்தவர், பொருத்தமானவர் என்பதை கடவுள் நிர்ணயித்து அவரை தேர்வு செய்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் கடவுளுடைய தேர்வு எப்பொழுதுமே விசித்திரமானது, ஆனால் சக்தி வாய்ந்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த விசித்திரமான தேர்விலே ஒரு ஆழமான தெய்வீக உண்மை பிரதிபலிக்கிறது. நாம் பார்க்க முடியாததை கடவுள் பார்க்கிறார். நாம் எல்லோருமே உலக பதவியினுடைய அடிப்படையிலே அல்லது உலக மதிப்பீடுகளுடைய அடிப்படையிலே நாம் மனிதர்களை அல்லது செயல்களை கணக்கீடு செய்கிறோம். ஆனால் கடவுள் இதயத்தினுடைய தயார் நிலையை பார்க்கிறார், மறைக்கப்பட்ட ஆழ்ந்த விசுவாசத்தை பார்க்கிறார். உள் சுதந்திரத்தினுடைய அடிப்படையிலே அவர் மனிதர்களை அழைக்கிறார், தேர்ந்தெடுக்கிறார்.
அந்த விதத்திலே பார்க்கிற போது நம்முடைய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களுடைய வாழ்க்கை, ஒரு மறைபரப்பு ஈடுபாடு, அவருடைய தாழ்மை, மக்களோடு அவர் கொண்டிருந்த நெருக்கம் பணிக்காலங்களிலே போன்ற மறைந்த குணங்களை எல்லாம் கடவுள் கண்ணுற்று இந்த பிளவுபட்டிருக்கிற உலகத்திற்கு தேவையான நற்குணங்கள் இவர்கள் வழியா இவர் வழியாக பொழியப்பட வேண்டும் என்கிற எண்ணத்திலே கடவுளுடைய திட்டம் அவரை இன்று நமக்கு திருத்தந்தையாக தந்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் அன்புக்குரியவர்களே, நாம் மனித கணக்கீடுகளிலே கணிப்புகளிலே ஒருபோதும் மயங்கிவிடக்கூடாது. இது நிலையானது அல்ல, நிரந்தரமானது அல்ல. இறைவன் நமக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். நிச்சயமாக அந்த திட்டத்திற்கு நம்மை அர்ப்பணிப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு உயர்ந்த மதிப்பீடு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மூன்றாவது பார்க்கிற போது இன்னொரு நல்ல ஒரு படிப்பினை, யார் இந்த திரு அவையை வழிநடத்துகிறார்? இன்றும் தூய ஆவி இந்த திரு அவையை வழிநடத்துகிறார். அன்புக்குரியவர்களே, குறைபாடுகள் நிறைந்த காலத்திலே நாம் இருக்கிறோம். அது மத நிறுவனங்களாக இருக்கலாம், மத தலைவர்களாக இருக்கலாம், எல்லோரிடமும் குறைபாடுகள் இருக்கிறது. அரசியல் தாக்கங்கள், செல்வாக்குகள், அரசியல் போன்று திரு அவையிலும் பல நிலைகளிலே படிநிலைகளிலும் அரசியலை கொண்டு வந்து நுழைத்து அங்கே பேரம் பேசுதல் என்று பல்வேறு சூழல்கள் இன்றைய திரு அவைகளிலே நாம் பார்க்கிறோம். என் ஒரு பங்கை எடுத்துக்கொண்டால் எவ்வளவு அரசியல் சூழல்கள் அங்கு நிலவுகிறது, எவ்வளவு கீழ்த்தரமான நிலைக்கும் செல்வதற்கு நாம் தயாராகி கொண்டிருக்கிற இந்த காலச்சூழல்களிலே நிச்சயமாக தூய ஆவியினுடைய செயல்பாடுகள் நம்மை வழிநடத்த நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். எனவே திருச்சபை என்பது மனித பலவீனங்களால் குறைபாடுகளால் நிறைந்த மனிதர்களை கொண்டதாக இருந்தாலும் இந்த திரு அவையை கடவுளின் ஆவியார் வழிநடத்துகிறார். எனவேதான் கர்தினால்கள் அவருடைய ஜெபங்கள், அவருடைய தீர்மானங்கள், தங்கள் தனிப்பட்ட லட்சியங்கள் தேசிய நலன்களுக்காக, ஒட்டுமொத்த திருஅவையினுடைய நலன்களுக்காக என்று அவர்கள் தங்களை தயாரித்து இந்த வாக்களிப்பை கொடுத்தார்களே, அங்கே தூய ஆவியினுடைய செயல்பாடு இருந்தது என்பதை நாம் மறக்க முடியாது. எனவேதான் நிச்சயமாக அன்புக்குரியவர்களே, இதனை தன்னுடைய பாடலிலே பாப் டிலனின் அழகாக சொல்லுவார். தூய ஆவி விசுவாசிகளுடைய, நம்பிக்கையாளருடைய தனிச்சிறப்பு, அல்லது இன்னும் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய சொத்து அல்லது உடைமை அல்ல. இது திரு அவையினுடைய அறைகளுக்கு வெளியேயும் இருக்கிறது. எனவே தூய ஆவி என்பது வாழ்க்கையினுடைய ஒரு சக்தி. இது உணர்வுகளிலும் இன்னும் உணர்வுகளில் சிறந்ததான அன்பிலும் வெளிப்படுகிறது. இது ஒரு பருப்பொருளை தாண்டியது. இதை யாராலும் அடைத்து வைக்க முடியாது, நாம் அதை பார்க்க முடியாது, அனுபவிக்க முடியும் என்று சொல்லி தன்னுடைய பாடல் வரிகளிலே சொல்லுவார். எனவே இந்த தேர்தல் என்பது, திருத்தந்தையினுடைய தேர்வு என்பது இறை வழிகாட்டுதலில் நமது நம்பிக்கை மீண்டும் பற்ற வைக்கிறது.
பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல்கள் போன்று ஒரு நிறுவன அமைப்பாக இந்த திரு அவையிலே பல படிநிலைகள் இருந்தாலும் கூட அதை தாண்டி இது ஒரு உயிரோட்டமான உடல், ஆவியினுடைய மூச்சு மூலம் இது உயிர்ப்பிக்கப்படுகிறது. இதை நம்புவது முன்னேறும் பயணத்திற்கான தைரியத்தை நமக்கு தருகிறது அன்புக்குரியவர்களே. எனவேதான் நேற்று காலை திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மறுநாள் காலையிலே அதே சிஸ்டைன் சிற்றாலயத்திலே தன்னை தேர்ந்தெடுத்த கர்தினால்கள் அனைவரோடும் இணைந்து திருத்தந்தை திருப்பலி நிறைவேற்றினார். அந்த திருப்பலி மறையுரையிலே அவர் வழங்கிய செய்திகள் உண்மையிலே சிந்திக்க தகுந்தது. இன்றைய உலகில் பல வேளைகளில் கிறிஸ்தவ விசுவாசம் என்பது மடத்தனமானதாக, பலவீனர்கள் மற்றும் அறிவற்றவர்களுக்கு உரியதாக நோக்கப்படுகிறது. காரணம் என்ன என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார், தொழில்நுட்பம், பணம், வெற்றி, அதிகாரம் மற்றும் உலக சுகங்களில் தங்களுடைய பாதுகாப்பை தேடுகின்ற மனிதர்கள் அவருடைய தேடுகின்ற இந்த எண்ணம் தான் இதற்கு காரணம் என்று சொல்லுவார். ஆனால் வாழ்வின் அர்த்தத்தை இழப்பது, கருணையை கைவிடுவது, மனித மாண்பை மீறுவது, குடும்பத்தில் உருவாகும் நெருக்கடிகள் உட்பட நம் சமூகத்தை துன்புறுத்தும் அனைத்து காயங்களோடும் நெருங்கிய தொடர்புடையதுதான் இந்த விசுவாச குறைபாடு என்று சொல்லுவார். எனவே விசுவாசத்தை நம்முடைய வாழ்வினுடைய மையமாக கொண்டிருக்கின்ற போது அவர் மீண்டும் சொல்லுகிறார், இத்தகைய இப்படி விசுவாச குறைபாடுள்ள உலகிலே ஒரு உலகிலே நாம் வாழுகின்றோம். எனவே நாம் மகிழ்வின் நற்செய்தியை எடுத்துரைப்பதிலும் மனமாற்றத்தின் பயணத்திலும் இணைந்து நடைபோட வேண்டும் என்று சொல்லி அந்த தன்னுடைய சக கர்தினால்கள், தன்னை தேர்ந்தெடுத்த கர்தினால்களுக்காக நிறைவேற்றிய அந்த திருப்பலியிலே அவர் அழைப்பு விடுத்தார். அம்மன்புக்குரியவர்களே, அந்த மே எட்டாம் நாள் மறக்க முடியாத இரவை நாம் திரும்பி பார்க்கையிலே தூயாவி நமக்கு ஒரு திருத்தந்தையை மட்டுமல்ல, மூன்று படிப்பினைகளையும் இந்த தேர்தலின் வழியாக விட்டு சென்றிருக்கிறார். லட்சியங்கள், அதை பா சாதிக்க வேண்டும், இதை சாதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பல்வேறு எண்ணங்களையும் திட்டங்களையும் போட்டு கடவுளை இரண்டாம் தரமாக்கி கொண்டு நம்முடைய காரியங்களை முதன்மைப்படுத்தி விட்டு அப்படி பயணிக்கலாம் என்று நினைப்பது அல்ல. மாறாக நம்முடைய லட்சியத்திற்கு மேலான ஒரு தாழ்மை, இறைவனுடைய திட்டத்திற்கு நம்மை அர்ப்பணிக்கின்ற நிலை, இன்னும் இரண்டாவது உயர்படி நிலைகளுக்கு மேலாக பணிவு கொண்ட பார்வை, இன்னும் மனித கணிப்பிற்கு மேலான நம்பிக்கை, இறை நம்பிக்கை, தூயாவி இன்றும் நம்மோடு நம்முடைய திரு அவையை நம்மை வழிநடத்துகின்றார் என்கிற ஆழமான நம்பிக்கை. இந்த மூன்று செய்திகளையும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களுடைய தேர்வு வழியாக, புதிய திருத்தந்தையாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நிகழ்வு வழியாக நமக்கு கடவுளுடைய மர்மமான அற்புதமான வழிகளினுடைய உயிரோட்டத்தை நம்மால் கண்டுணர முடிகின்றது. அந்த உயிரோட்டத்திலே தொடர்ந்து இந்த திரு திரு அவையை திருத்தந்தை அவர்கள் வழிநடத்துவார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டு. அந்த நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனுடைய திட்டங்களுக்கும் தூயாவினுடைய செயல்பாடுகளுக்கும் நாம் நம்மை அர்ப்பணித்து வாழ்வு பயணத்தை முன்னெடுப்போம்.